Welcome to our Aanmeega Kalanjiyam channel. இன்னைக்கு நம்ம மகா பெரியவா மகிமையில் பெரியவா ஏண்டா Beaming countenance of Sri தட்சிணாமூர்த்தின்னு போட்டால் சரியா இருக்குமாடா என்று கேட்டதை தெரிந்து கொள்ளலாம். ஒரு முறை மகா பெரியவாளெனும் சாக்ஷாத் தட்சிணாமூர்த்தி தன்னை தரிசிக்க வந்திருந்த பிரமுகர்களிடம் பேசிக்கொண்டிருந்தார். வீழிநாதன் அவர்களும் பெரியவா அருகில் இருந்தார். பெரியவா கேட்டார், தட்சிணாமூர்த்தி பிரசன்ன முகமாக இருக்காரே, அதுக்கு எப்படி இங்கிலீஷ் வார்த்தையில சொல்லலாம் என்று. அங்கு வந்திருந்தவர்கள் ஒவ்வொருவராக சொல்ல ஆரம்பித்தார்கள். பிரைட் ஃபேஸ் ஆஃப் தட்சிணாமூர்த்தி என்றார் ஒருவர். ஸ்மைலிங் ஃபேஸ் ஆஃப் தட்சிணாமூர்த்தி என்று மற்றொருவர். இப்படி அடுக்கிக் கொண்டே போன ஆங்கில வார்த்தைகளால் அந்த தட்சிணாமூர்த்தியின் வதனத்தை முழுமையாக வர்ணிக்க இயலவில்லை என்பதை தட்சிணாமூர்த்தியாம் பெரியவாளின் முகமும் திருப்தி அளிக்கவில்லை என்பதை காட்டியது. சிறிது யோசித்த பின் பெரியவா வீழிநாதனிடம் திரும்பி, ஏண்டா Beaming countenance of Sri தட்சிணாமூர்த்தின்னு போட்டா சரியா இருக்குமாடா என்று கேட்டுவிட்டு அந்த ஆங்கில வார்த்தையை போடச் சொன்னார். இது போன்ற தட்சிணாமூர்த்தி சம்பந்தமான இன்னொரு அனுபவத்தை வீழிநாதன் அவர்கள் கூறுகிறார்கள். ஸ்ரீ சமரபுங்கவ தீட்சிதர் என்ற மேதை யாத்ரா பிரபந்தம் என்ற நூலை எழுதியுள்ளார். அதில் காஞ்சி காமாட்சி, தில்லை நடராஜர் என்ற யாத்திரையில் தரிசித்த தெய்வங்களை ஸ்தோத்திரம் செய்து அவர் நூலை எழுதியுள்ளார். அதில் தட்சிணாமூர்த்தியை போற்றி அவர் இயற்றிய ஸ்தோத்திரம் மிக நேர்த்தியாக அந்த மேதையால் எழுதப்பட்டிருந்தது. படித்தால் அழுகையே வரும் என்கிறார் வீழிநாதன். பெரியவா ஹகரி என்ற இடத்தில் தங்கியிருந்த போது அந்த தட்சிணாமூர்த்தி ஸ்தோத்திரத்தை, அது ஒன்பது ஸ்லோகங்கள் கொண்டது, எல்லாரும் தினசரி பாராயணம் செய்ய உத்தரவிட்டார்கள். ஒரு நாள் பாராயணம் முடியும் சமயம் பெரியவா அனாதியான அவித்யையை போக்கும் பெயரினாலும் மகிமையினாலும் சங்கரரை சரணமடைய வேண்டும் என்ற இந்த ஸ்தோத்திரத்தின் சாரம் கூறி எல்லாரையும் அனுகிரகித்தார்கள் என்று வீழிநாதன் அவர்கள் அந்த ஒன்பது ஸ்லோகங்களை கொண்ட தட்சிணாமூர்த்தி ஸ்தோத்திரத்தின் சிறப்பை குறிப்பிட்டு சொல்கிறார்.
ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. இது போல் மகா பெரியவா மகிமைகளை நீங்கள் தினந்தோறும் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற பட்டனையும் அழுத்திடுங்க. நம்ம சேனலில் வரக்கூடிய தெய்வத்தின் குரல் பகுதிகள், மகா பெரியவா மகிமை, ஆன்மீக கதைகள் எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக்கும் கமெண்ட்டும் கொடுத்து உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க.